ஸ்பேஸ் விடாமல் இந்த லோகோ இருக்கு இல்லைங்களா, லோகோ இருக்கிற மாதிரி NNN connect வேர்ல்டுன்னு சொல்லி ஸ்பேஸ் விட்டு டைப் பண்ணுங்கள். பின்னால் இருக்கிற லோகோவில் பிளாக் அண்ட் ஒயிட் இருக்கிற லோகோ வந்து உங்களுக்கு வரும். அந்த லோகோ கிளிக் பண்ணுங்கள், ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள், உள்ளுக்குள்ளே போங்க. NNN connect world அப்படிங்கிற ஆப் மட்டும்தான் பிஸ்னஸ் பீப்புளையும் பிஸ்னஸ் பீப்புளையும் கனெக்ட் பண்ணக்கூடிய, பிஸ்னஸ் பீப்புளையும் கன்சியூமரையும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரே பிளாட்ஃபார்ம். இது கம்யூனிட்டி பேஸ்டு ஆப்பு. இங்கே நீங்கள் கனெக்ஷனில் இருக்கிறீங்க, பிஸ்னஸ் பீப்புள்ஸோட கனெக்ஷனில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான தொழில் வாய்ப்பு அப்படிங்கிறது கேட்கும். ஒத்த கருத்துள்ளவர்கள் இங்கே வந்துட்டு நிறைய பேர் பயணிச்சுட்டு இருக்கோம். ஒத்த கருத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் ஒத்த செயலை, ஒரு வெற்றிகரமான செயலை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு சின்ன அறிமுக உரையை நான் முடிச்சுக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இதுக்கப்புறமேல நம்ம நிறையா டிஸ்கஸ் பண்ண வேண்டியிருக்கு. இதை நான் லைவ்ல சொல்லிட்டு மீதியை நான் கட் பண்ணிக்கிறேன். நம்ம ஒவ்வொரு வாரமும் நடத்தக்கூடிய வியாழன் முதல் வியாழனில் காலையில் 5லேருந்து 7 மணி வரைக்கும் நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்துக்கிறதுக்கு உண்டான எல்லா சாத்தியக்கூறுகளையும் நீங்கள் உருவாக்கிக்கணும். அதற்குண்டான கட்டண விவரங்கள் என்ன ஏது அப்படிங்கிறது இன்றைக்கி வந்துட்டு நம்ம 17/4/2025 100வது வாரம் அப்படிங்கிறதுனால சிறப்பு சலுகையாக உங்களுக்கு உண்டான இருக்குது. இன்னைக்கு 11:59 வரைக்கும் நம்ம அதற்கு உண்டான ஒரு டிஸ்கவுண்டட் ப்ரைஸ் வந்துட்டு கொடுத்துருக்கோம். போய் பாருங்கள் கீழே. அதற்கப்புறமேல வழக்கமாக நம்மளுடைய மெம்பர்ஷிப் அப்படிங்கிறது ரொம்ப நாமினலான அமௌண்ட்டு தான். நாமினலான அமௌண்ட்டு நாமினலான அமௌண்ட்டுன்னு சொல்கிறீங்களே, எவ்வளோன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களே அப்படிங்கிற கேள்வியும் நீங்கள் அடுத்தது எழுப்புவீங்க. வருடத்திற்கு 987 ரூபாய் அப்படிங்கிறது நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரியான ஃபிக்ஸ் பண்ணதுக்கு உண்டான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் எங்கிட்ட அலைபேசியில் தொடர்பு கொண்டு கேளுங்க. பெரும்பாலான அழைப்புகள் நானே தான் வந்து தொடர்பு கொள்கிறேன். நான் ஏற்கனவே சொன்னது போல் செயற்கை நுண்ணறிவு அப்படிங்கிறத எனக்கு தேவையான பொழுது தேவைக்கேற்ப பயன்படுத்திக்கிட்டு முழுமையாக அதையே தான் பண்ணணும் அப்படின்னு இல்லாமல் திரும்பவும் நம்ம வந்து இங்கே என்னென்ன தவறுகள்லாம் செய்கிறோமோ அதை திருப்பி நோக்கி ஓடுவோம். அதனால் நீங்கள் பேச விரும்புறதுங்கிறது ஒரு மனிதனோட அப்படிங்கிறத நான் புரிஞ்சிருக்கேன். அதனால் எல்லா அழைப்புகளையும் பெரும்பாலும் நானே தான் வந்து கையாளுறேன். ஸ்டாஃப்ஸ் அப்படிங்கிற அவங்கக்கிட்ட கொடுத்துக்கிட்டு அதை நான் வந்து என்னுடைய தேவை இருக்கக்கூடிய நண்பர்களை, என்னுடைய தேவை இருக்கக்கூடிய தொழில் முனைவோர்களை நான் வந்துட்டு வீணடிக்க விரும்பலை. அவர்களுடைய கனவுகளை நான் வீணடிக்க விரும்பலை. அதே போல் முதல் தலைமுறை தொழில் முனைவோருக்கான ஒரே தீர்வு ஒரே தேர்வு அப்படிங்கிறது தொழில் குரு அப்படிங்கிறது நம்ம தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கோம். தொழில் குரு யூடியூப் சேனல் போங்க, சமூக ஊடகங்களை தொழில் குருன்னு சொல்லி சர்ச் பண்ணி பாருங்கள், நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கும். அது இல்லாமல் என் கூட தனிப்பட்ட